Welcome to Annam channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீக்கங்காயை வச்சு ஒரு தொக்கு பண்ண போகிறோம். அது வந்து நம்ம தேங்காயே போட போகிறதில்ல. தேங்காய் இல்லாமல் பண்ணும்போது நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம், லஞ்சு பாக்ஸ் கொடுத்து விடலாம். நம்ம சுடுசாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூட நம்ம தொட்டுக்கலாம். அது வந்து இந்த வெயில் காலத்தில் இந்த பீக்கங்காய் சாப்பிடும்போது நல்லா குளிர்ச்சியாகவும் நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீக்கங்காய் தொக்குக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சை வேர்க்கடலை போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் தீயை வந்து சிறுத்து வச்சுக்கிட்டு வருங்க நல்லா. இப்போ இதிலே வந்து வெள்ளைப்பூடு ஒரு பத்து பல்லு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க. ஒரு அஞ்சு வத்தல் வந்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. பீக்கங்காய் தொக்குக்கு வந்து தேங்காய் போட போகிறதில்ல, இந்த நடக்கலை பருப்பே போட்டு கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி பண்ணிக்க போகிறோம். இது லேசாக வறுபட்டுருச்சு, இதை நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா சிம்மிலே வச்சு வறுத்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகத்தை இதில் போட்டுருங்க. இதிலே போட்டுருங்க. சீரகம் போட்டதுன்னா நல்ல மணமாக இருக்குது. இது எல்லாமே வறுபட்டுருச்சு. இது இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அதில் அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதான் போட்டுறேன். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு உருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். வத்தல் வந்து ஒரு மூணு பட்டை வத்தல் போட்டிருக்கேன். இது எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் போட்டுருவோம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கிறேன். பீக்கங்காய் வந்து ஒரு பெரிய பீக்கங்காய் வந்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காய் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்குவோம். நம்ம வறுத்தது எல்லாமே மிக்சியில் போட்டு இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ இதில் இந்த காயில் சேர்த்துக்கிறேன். தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கோம். மிக்சியில் அரைச்சதை வந்து ஒரு கொஞ்சோன்னு ஒரு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். இந்த தொக்குக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கொதி விடட்டும். இப்போ எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், அருமையான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிடலாம், தோசை இட்லி கூட சாப்பிடலாம். இந்த வெயில் காலத்துலலாம் இந்த நீர் காய்கறிகள் அடிக்கடி சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான முறையில் வச்சுருக்கோம். காய் வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெய் விட்டு பிரிஞ்சிருக்கு. காய் ரொம்ப வேக விடாதீங்க, அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். நான் இந்த பண்ண பக்குவமே நீங்கள் வைங்க, அது கரெக்டாக இருக்கும்.